Hi friends, welcome to Right Time IAS Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது 8th standard Tamil book back கொஷினுடைய 2 Mark, 4 Mark, 5 Mark சிந்தனை வினா. இந்த நாளையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற இயல் 8th standard Tamil புக்கிலிருந்து 8வது இயல் பார்க்க போகிறோம். இது செயல் பகுதி, அறம், தத்துவம், சிந்தனை. ஒன்றே குலம். அடுத்தது மெய்ஞான ஒளி. அடுத்தது உரைநடை பாருங்கள், அறத்தால் வருவதே இன்பம். அதில் அயோத்திதாசர் சிந்தனைகள். அடுத்தது துணை பாடம் பாருங்கள், மனித யாத்திரம். அடுத்தது இலக்கணம், யாப்பு இலக்கணம், திருக்குறள். இந்த 8வது இயலுடைய குருவினா, சிறுவினா, நெடுவினா, சிந்தனை வினா இதை பார்ப்போம். 8வது இயல அறத்தால் வருவதே இன்பம் பாருங்கள். 8வது இயலுடைய ஃபஸ்ட் லெசன் செயல் பகுதி பார்க்க போகிறோம். ஒன்றே குலம். இந்த லெசனுடைய 2 மார்க் பார்ப்போம். பேஜ் நம்பர் 169 எடுத்துக்கோங்க. குருவினா ஃபர்ஸ்ட் கொஷின், யாருக்கு யமனை பற்றி அச்சம் இல்லை? பேஜ் நம்பர் 168 எடுத்துக்கோங்க. பாருங்கள், பேஜ் நம்பர் 168 பாடலின் பொருள்ன்ற ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரால ஃபஸ்ட்டு லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. மனிதர் அனைவரும் ஒரே இனத்தனர். அதிலிருந்து ஃபஸ்ட்டு 3 லைன் நோட் பண்ணிக்கோங்க. பற்றிய அச்சம் எவை இல்லை, இது வரைக்கும். இது குருவினால ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஷின் பாருங்கள். மக்களின் உள்ளத்தில் நிலை பெற்று வாழ விரும்புபவர் செய்ய வேண்டியது யாது? பேஜ் நம்பர் 168 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 168 பாருங்கள். பாடலின் பொருள் ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரால ஃபஸ்ட் லைன் பாருங்கள். மனிதர் அனைவரும் ஒன்றே இனத்தனர் என்றும் நன்றாய் மனதில் நிறுத்த வேண்டும். உலகை காக்கும் இறைவனும் ஒருவனே. இது வந்துட்டு குருவினால் செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், சிறுவினா, மக்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டு குறித்து திருமூலர் கூறுவது யாது? பேஜ் நம்பர் 168 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 168 பாருங்கள், பாடலின் பொருள்ன்ற ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரால செகண்ட் பேரால நோட் பண்ணிக்கோங்க. அதில் படங்கள் அமைத்த மாடங்களையுடைய கோயிலில் விற்றிருக்கும் இறைவனுக்கு, அதிலிருந்து கோயிலில் இருக்கும் இறைவனுக்கும் சேரும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்கள், சிந்தனை வினா, அன்றாட வாழ்வில் நம் பிறருக்கு எத்தகைய உதவிகளை செய்யலாம்? சிந்தனை வினாக்கான ஆன்சர் பார்ப்போம். சிந்தனை வினாக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. திருமணம் மற்றும் பல்வேறு நிகழ்வுகளில் நடக்கும் விருந்துகளில் மீதமான உணவுகளை சேகரித்து பசியால் வாடும் மக்களுக்கு கொண்டு போய் கொடுத்து உதவலாம். இதிலிருந்து நோட் பண்ணிக்கோங்க. இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் வசதியற்ற ஏழை மாணவர்களுக்கு மாலை நேரத்தில் இலவசமாய் பாடம் சொல்லி தரலாம். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க.
இதோட இந்த லெசனுடைய குருவினா, சிறுவினா, சிந்தனை வினா மூணுமே பார்த்துட்டோம். நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட் லெசன் அடுத்து பாருங்கள், மெய்ஞான ஒளி. இந்த லெசனுடைய குருவினா, சிறுவினா, சிந்தனை வினா பார்ப்போம். பாருங்கள், பேஜ் நம்பர் 171 எடுத்துக்கோங்க. குருவினா ஃபர்ஸ்ட் கொஷின், உண்மை அறிவை உணர்ந்தோர் உள்ளத்தில் நிகழ்வது யாது? பேஜ் நம்பர் 170 எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பேஜில் பாடலின் பொருள்ன்ற ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரால செகண்ட் பேரால பாருங்கள், நீ உண்மை அறிவினை உணர்ந்தவர்களின் உள்ளத்தினுள், அதிலிருந்து ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் பாருங்கள், கரை கடந்து போகிவிடும் கடலாக விளங்குகிறது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது குருவினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்து செகண்ட் கொஷின் பாருங்கள், மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது யாது? பேஜ் நம்பர் 170 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 170 பாருங்கள், பாடலின் பொருளின் ஹெட்டிங் கீழே இருக்கிற ஃபஸ்ட்டு பேரால ஃபஸ்ட் லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. தம் தீய எண்ணங்களை அடியோடு அழித்தவர்கள் மனதின் உள்ளே, அதிலிருந்து உண்மையான அறிவு ஒளி அவனே. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. அதில் இந்த மூணு லைனுமே நோட் பண்ணிக்கோங்க. வைக்காமல் பணத்தின் மீது ஆசை வைப்பதே ஆகும். இது வரைக்கும் இது வந்துட்டு குருவினால் செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், சிறுவினா, குணங்குடியார் பாரபரத்திடம் வேண்டுவன யாவை? பேஜ் நம்பர் 170 எடுத்துக்கோங்க. இந்த பாடலின் பொருள் ஹெட்டிங் கீழே இருக்கிற ரெண்டு பேராமையும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு சிறுவினால் ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். மேலென பொருளே தம் தீய எண்ணங்களை, அதிலிருந்து நல்வழிப்படுத்தும் அறிவினை எனக்கு தந்து அருள்வாயாக. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது சிறுவினால் ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்கள், சிந்தனை வினா, ஐம்பொறிகளை கொண்டு நாம் செய்ய வேண்டிய நற்செயல்கள் யாவை? சிந்தனை வினாக்கான ஆன்சர் பார்ப்போம். சிந்தனை வினாக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. காணும் காட்சிகளின் உண்மை பொருளை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து பயிற்சிகள் செய்து உடல் நலத்தை நாம் நாளும் நாம் பேண வேண்டும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இதோட இந்த லெசனுடைய குருவினா, சிறுவினா, சிந்தனை வினா முடிஞ்சுது. நம்ம நெக்ஸ்ட் லெசன் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது உரைநடை அயோத்திதாசர் சிந்தனைகள். இந்த லெசனுடைய 2 மார்க் பார்ப்போம். பேஜ் நம்பர் 176 எடுத்துக்கோங்க. குருவினா, சிறுவினா, நெடுவினா, சிந்தனை வினா இந்த நாளையும் பார்ப்போம். குருவினால ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். அயோத்திதாசரிடம் இருந்த 5 பண்புகள் யாவை? பேஜ் நம்பர் 172 எடுத்துக்கோங்க.
பேஜ் நம்பர் 172 பாருங்கள். அதில் செகண்ட் பேரால ஃபஸ்ட்டு 3 லைன் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. நல்ல சிந்தனை சிறப்பான செயல், அதிலிருந்து பாராட்டப்படத்தக்க உழைப்பு, இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. குருவினால் ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்து செகண்ட் கொஷின் பாருங்கள். ஒரு சிறந்த வழிகாட்டி எவ்வாறு இருக்க வேண்டும் என அயோத்திதாசர் கூறுகிறார். பேஜ் நம்பர் 174 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 174 பாருங்கள். தலைமை தகுதி, அந்த ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரால செகண்ட் லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. மக்களும் அவர் தம் நோக்கங்களும், அதிலிருந்து அஞ்சாவது லைனில் பாருங்கள். கடைபிடிப்பவராக இருக்க வேண்டும், இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு குருவினால செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்கள், தேர்ட் கொஷின், திராவிட மகாஜன சங்கம் எவ்வாறாக போராடியது? பேஜ் நம்பர் 175 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 175 பாருங்கள். திராவிட மகாஜன சங்கம், அந்த ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரால் மூணாவது லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. சாலைகள் அமைத்தல், கால்வாய்கள், அதிலிருந்து ஆறாவது லைனில் பாருங்கள், போன்றவற்றுக்காகவும் போராடியது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது குருவினால் தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா. ஃபர்ஸ்ட் கொஷின், அயோத்திதாசரின் இதழ் பணி பற்றி எழுதுக. பேஜ் நம்பர் 173 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 173 பாருங்கள். இதழ் பணின்ற ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. 1907ஆம் ஆண்டு சென்னையில் ஒரு பைசா தாள் தமிழன் என்னும் வார இதழை, இதிலிருந்து இந்த பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. தமது நூல்கள் மூலமாகவும் தமது சீர்திருத்த சிந்தனைகளை வெளியிட்டார். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நெடுவினா. வாழும் முறை, சமத்துவம் ஆகியன பற்றி அயோத்திதாசரின் சிந்தனைகளை தொகுத்து எழுதுக. பேஜ் நம்பர் 174 எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பேஜில் சமத்துவம் ஹெட்டிங் கீழே இருக்கிற பேராஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. அயோத்திதாசர் மக்கள் அனைவரும் சம உரிமை பெற்று சமத்துவமாக வாழ வேண்டும். அதிலிருந்து பேஜ் நம்பர் 175 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், வாய்ப்பளிக்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார் அயோத்திதாசர். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது நெடுவினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்கள், சிந்தனை வினா. ஒரு சமூகம் உயர்வடைய வேண்டுமானால் மக்களிடம் இருக்க வேண்டிய உயர் பண்புகள் யாவை? சிந்தனை வினாக்கான ஆன்சர் பார்ப்போம். சிந்தனை வினாக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு சமூகம் உயர்வடைய பெண் கல்வி அவசியமாகும். பெண் ஒருத்தி கல்வி கற்றால் அந்த குடும்பம் மட்டுமின்றி ஒரு சமுதாயமே உயர்வடைய வழிவகுக்கும். இதிலிருந்து நோட் பண்ணிக்கோங்க.
இது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. மக்கள் பொறாமை குணத்தை விடுத்து ஒற்றுமை உணர்வுடன் மற்றவர்களின் தனித்திறமைகளை பாராட்ட கற்றுக்கொள்ள வேண்டும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது சிந்தனை வினாக்கான ஆன்சர். இதோட இந்த லெசனுடைய குருவினா, சிறுவினா, நெடுவினா, சிந்தனை வினா மூணுமே முடிஞ்சு நம்ம நெக்ஸ்ட் லெசன் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மனித இயந்திரம் துணைப்பாடம். இந்த லெசனுடைய மதிப்பீடு வினா பார்ப்போம். பேஜ் நம்பர் 181 எடுத்துக்கோங்க. மதிப்பீடு வினா பார்ப்போம். மனித இயந்திரம் கதையை மீனாட்சி சுந்தரம் கூறுவதாக மாற்றி எழுதுக. இந்த மதிப்பீடு வினாக்கான ஆன்சர் பார்ப்போம். மதிப்பீடு வினாக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. கடந்த 45 வருடங்களாய் ஸ்டோர் குமஸ்தாவாய் ஒரே பலசரக்கு கடையில் வேலை பார்த்து எனக்கு அலுத்து விட்டது. இதிலிருந்து நோட் பண்ணிக்கோங்க. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பேரா ஃபுல்லாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது பாருங்கள், இது ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. நான் முதலாளி ஐயாவை சற்று நேரம் பார்த்து கொண்டே நின்றேன். பின்னர் மெதுவாய் திரும்பி நடந்தேன். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது மதிப்பீடு வினாக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. இதோட இந்த லெசனுடைய மதிப்பீடு வினா முடிஞ்சது. நம்ம நெக்ஸ்ட் லெசன் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இலக்கணம், யாப்பு இலக்கணம். இந்த லெசனுடைய 4 மார்க்ஸ் பார்ப்போம். பேஜ் நம்பர் 184 எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய 4 மார்க் பார்ப்போம். சிறுவினா. ஃபர்ஸ்ட் கொஷின், இருவகை அசைகளையும் விளக்குக. பேஜ் நம்பர் 182 எடுத்துக்கோங்க.
பேஜ் நம்பர் 182 பாருங்கள். அசைன்ற ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரா பாருங்கள். எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது அசை. அசை. அது நேரசை, நிறையசை என இரு வகைப்படும். அதிலிருந்து அதனுடைய எடுத்துக்காட்டு வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. கட கடல், கடா கடாம், இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஷின் பாருங்கள். தலை என்பது யாது? பேஜ் நம்பர் 183 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 183 பாருங்கள். தொடைன்ற ஹெட்டிங் கீழே மூணாவது பேரா மூணாவது லைன் பாருங்கள். ஒரு பாடலில் இரு சீர் அல்லது அடியின் இறுதி பகுதி அடுத்த பாடலில் முதல் சீர் அல்லது அடியின் முதலில் வருமாறு பாடப்படுவது அந்தாதி தொடை. இது சிறுவினால பாருங்கள். அதே பேஜில் தலை என்ற ஹெட்டிங் கீழே பாருங்கள். சீர்கள் ஒன்றோடு அல்லது ஒன்று பொருந்துவதை தலை என்பர். அதிலிருந்து தலைகள் 7 வகைப்படும். அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது சிறுவினால செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்கள், அந்தாதி என்றால் என்ன? பேஜ் நம்பர் 183 எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பேஜில் நாலாவது பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பாடலில் இறுதிச் சீர் அல்லது அதிலிருந்து அடியின் முதலில் வருமாறு பாடப்படுவது அந்தாதி தொடை. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு சிறுவினால தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஷின் பாருங்கள். பா எத்தனை வகைப்படும், அவை யாவை? பேஜ் நம்பர் 153 83 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 183 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், பா வகைகள்ன்ற ஹெட்டிங் கீழே இருக்கிற ஒரு 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. பா 4 வகைப்படும். அவை வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. அதிலிருந்து வஞ்சிப்பா நூல்களால் தூங்கல் ஓசை உடையது. இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டண்ட், இது கண்டிப்பாக கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. இது சிறுவினால ஃபோர்த் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது திருக்குறள். திருக்குறளுடைய 2 மார்க்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 190 எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய குருவினா பார்ப்போம். குருவினா ஃபர்ஸ்ட் கொஷின், எது பொறுமையை தரும்? பேஜ் நம்பர் 188 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 188 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், நாலாவது திருக்குறளுடைய பொருள், ஃபஸ்ட்டு திருக்குறளுடைய பொருள் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. காட்டு முயலை வீழ்த்திய அம்பினை எய்ந்துவதை விட யானைக்கு, அதிலிருந்து பெருமை தரும். இது அதனுடைய பொருள் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு குருவினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஷின் பாருங்கள். நண்பர்களின் இயல்பை அளந்து காட்டும் அளவுகோல் எது? பேஜ் நம்பர் 189 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 189 பாருங்கள். ஆறாவது திருக்குறளுடைய பொருள் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு வரும் துன்பத்தினாலும், அதிலிருந்து அளந்து காட்டும் அளவுகோல் ஆகும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு குருவினால் செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். தேர்ட் கொஷின் பாருங்கள். இவ்வுலகம் யாரால் இயங்குவதாக திருக்குறள் கூறுகிறது? பேஜ் நம்பர் 189 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 189இல் பண்புடைமைன்ற ஹெட்டிங் கீழே பாருங்கள். ஒன்பதாவது திருக்குறளுடைய பொருள் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. பண்புடைய சான்றோரின் வாழ்வில் அதிலிருந்து புதைந்து அழிந்திருக்கும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு குருவினால் தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஷின் பாருங்கள். நட்பு எதற்கு உரியது என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? பேஜ் நம்பர் 188 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 188இல் பாருங்கள். நாலாவது திருக்குறளுடைய பொருள் நோட் பண்ணிக்கோங்க. நட்பு சிரித்து பேசி மகிழ்வதற்கு மட்டும் உரியது அன்று. அதிலிருந்து செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கும் உரியது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு குருவினால் ஃபோர்த் கொஷினுக்கான ஆன்சர். இதோட திருக்குறளுடைய 2 மார்க்ஸ் முடிஞ்சு. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோவில் நம்ம 8th standard Tamil புக்கிலிருந்து எட்டாவது இயலுடைய 2 Mark, 4 Mark, 5 Mark சிந்தனை வினாக்கள் இந்த நாளையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.